வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா எடுத்தது மழை வெள்ளம் அப்படின்னு பா இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தோட்டம் ஃபுல்லாக மூழ்கி போச்சுங்க தண்ணியில். சரி, இருந்தாலும் அந்த மழையும் கொஞ்சம் ரசிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு வீடியோ எடுத்தால், என்னடா இருந்த இடத்துல ஒன்றையுமே காணோம் அப்படின்ற மாதிரி ஒரு மொத்தமாக ஒரு மரத்தையே காணாங்க. சரி, என்னன்னு பார்த்து போய் பக்கத்தில் போய் பார்த்தா நம்ம கொய்யா மரம் அப்படியே சாஞ்சு கவுந்து போய் கிடந்தாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கத்தில் திரும்பி பார்த்தா மேலே மாடி மேலே இருந்த கொடி அப்படியே விழுந்து கீழே விழுந்து அதுவும் கவுந்து கிடந்துச்சுங்க.
என்ன செய்யணும்?
பாருங்கள், கொய்யாவில் வந்து நிறைய பிஞ்சுகள் அதிகமாக இருக்கிறதுனால தாங்க இந்த கொய்யா மரம் அப்படியே சாஞ்சிருச்சு.
எடுக்கவா?
ரொம்ப சின்ன செடி தான், ஆனால் நிறையா காய் போட்டிருக்கு இல்லையா, அதனால தான் வந்து இந்த மரம் சாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த முல்லை, இது வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்குங்க. இந்த ம செடி வச்சு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அதுலேருந்து நான் பூவே வாங்கினது இல்லைங்க வெளியில். டெய்லி இதுலேருந்து பூ பறிச்சே ஆகணுன்ற மாதிரி நிறையா பூத்து கிடந்துக்கிட்டே இருப்பாங்கங்க. அதுக்கப்புறம் இதை வெட்டி தூர போடலான்னு போனால் அங்கே வந்து ஒரு அழகாக ஒரு குருவி வந்து முட்டை போட்டு ஒரு கூடு கட்டி அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் விழுந்து கிடந்து ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே, ஆனால் இந்த குருவி முட்டை போட்டிருக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தோட்டத்துலேயும் ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்கு அப்படின்ற நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சரி, இது எல்லாத்தையும் வந்து நம்ம இது எடுத்து மேலே எடுத்து கட்டிடணும் அப்படின்ட்டு ஒரு கயிறை வாங்கி இந்த முல்லைப்பூ செடியையும் அழகாக நம்ம மேலே தூக்கி கட்டியாச்சு. அதில் ஒரு அஞ்சு முட்டை வேற போட்டு உள்ளேயே அப்படியே இருந்துச்சுங்க. குருவி வேற அதுக்கு இதுக்கும் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. சரி, அழகாக அதை தூக்கி மேலே கட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கொய்யாட்ட வந்தோம். கொய்யா மரம் வந்து அப்படியே சாஞ்சு கிடந்துச்சு பார்த்தீங்களா, நிறைய பிஞ்சு. அதுலேயும் பார்த்தா ஒவ்வொரு கிளைக்குமே ஆறு ஏழுன்னு காய் போட்டிருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு காயும் நல்லா வளர்ந்து பழமானது பிறகு பார்த்தோன்னா அது வந்து ஒன்று அரை கிலோ இருக்குங்க. அவ்வளோ பெரிய காய் இருக்குங்க அதில். அதனாலேயே வந்து இந்த மரம் சீக்கிரமாக சாஞ்சு சாயறதுக்கு காரணமாயிடுச்சு. ஆனால் நம்ம வந்து இந்த காய்கள் பிஞ்சுகள்லாம் எப்படி இவ்வளோ சின்ன மரத்துலேயே போடுது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கொடுக்குற வந்து இயற்கை உரங்கள் மட்டும்தாங்க இவ்வளோ அழகாக காய் போடும். அதுவும் இல்லாமல் நல்லா இனிப்பாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மரம். அதனாலே இது இது விழுந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் தூக்கி அப்படியே வச்சு ஒரு கல்லை வச்சு ஒரு அண்டை கொடுத்து வச்சுருக்கோம். மரம் பழச்சி வந்துடும் தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக வரும். அடுத்த அப்டேட்டில் நான் இதை எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சு வீட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நெல்லிக்காய் மரம் இருந்துச்சுங்க. அதுவுமே அப்படியே சாஞ்சிட்டேன். ஓரளவுக்கு இழுத்து பிடிச்சி நிற்க வச்சோம், அப்படியே சாஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து நாங்கள் ஒரு கயிறை போட்டு கட்டி வச்சுருக்கேன்.
அப்புறம் இந்த கொய்யா மரத்தில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளைகள் பிஞ்சு எல்லாமே வந்து கண்ணை மூடிட்டு வெட்டி விட்டுட்டேங்க. இருக்கிற அந்த ஒரு இதையாவது காப்பாற்றிடலான்றதுக்காக தாங்க. அதுக்கப்புறம் இந்த நான் சொன்ன நெல்லிக்காய் மரம் பாருங்கள். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து ஒரு அதிசய மரங்க. எல்லார் வீட்லேயும் இப்படி இருக்கா என்னெல்லாம் எனக்கு தெரியலை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த நெல்லிக்காய் மரத்தில் வந்து எப்பயுமே பிஞ்சு போடுங்க. ஆனால் பிஞ்சு வந்து அந்த தண்டுலலாம் போடாதுங்க. அந்த இலையோட நுனி பகுதியில் தாங்க இந்த பிஞ்சு போடுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இதை நான் ஃபஸ்ட் டைம் வந்து தொட்டியில் வச்சு வளர்க்கும்போது என்னென்னா, நல்லா அழகாக எல்லா செடியும் போல் நார்மலாக தான் இருந்துச்சு. இப்போ என்னென்னா திடுதிப்புன்னு அந்த இலையோட நுனியில் தான் பிஞ்சு நிறையா போடுது. எல்லா இலையிலையுமே அழகாக நிறைய பிஞ்சு இருந்துச்சு. அது உதிர்ந்துருச்சு. பறிச்சும் எடுத்துட்டான் எங்கள் பாப்பா. எப்படா காய் வரும்னு காத்துக்கிட்டே இருந்தோமா. எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் இதை பறித்து சாப்பிட்டோம். சரி, இருந்தாலும் ஒன்று ரெண்டு நான் வீடியோ எடுக்கணும்னு விட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், இது இப்படியெல்லாம் வருமா என்ன, இது வரலாமா வளர்க்கலாமான்றதை பற்றி எனக்கு வீடியோவில் யாராவது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இது வந்து வழுதுனங்கான்னு சொல்லுவோம்ல, அந்த கத்திரிக்காய் தான் இது. இந்த கத்திரிக்காய் வந்து ஒன்றே வந்து ஒரு ஜான் அளவுக்கு இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்குது. ரெண்டு கத்திரிக்காய் போட்டாலே போதும், நமக்கு தேவையான குழம்புக்கு தேவையானது வந்து கிடச்சிரும். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு மூணு கத்திரிக்காய் இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் பறிச்சுக்குவோம், ஒரு தனியாக வந்து கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் வைப்போம் அப்படின்றதுக்காக அதையும் பறிச்சுக்கிட்டாச்சுங்க. அப்புறம் கத்திரிக்காய் பறிக்கும்போது தாங்க நான் பார்த்தேன், அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய வெள்ளரிக்காய் கிடந்துச்சுங்க. அது பிஞ்சாகவும் இல்லை, முத்தியும் போகலை, ஒரு நார்மல் ஸ்டேஜில் வந்து ஒரு வெள்ளரிக்காய் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இது வந்து இந்த பழமாகிற வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயிலே இது கொஞ்சம் நல்லா பெருசாக வரும் பார்த்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்ததுல ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. குட்டியாக பிஞ்சு வந்து பிஞ்சு வந்து கருகி போயிடுது இல்லையா, அது மாதிரி தான் நானும் இதையும் நினச்சி விட்டேன். இது வந்து அப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ வீக் கழிச்சிட்டு வந்து பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. சரி, பழமாகட்டுமேனு விட்டாச்சு. அப்புறம் அதுலேயே கொஞ்சம் வரி கத்திரிக்காவும் இருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்டங்கீரை இருந்துச்சுங்க. அங்கங்கே வந்து தோட்டத்தில் வந்து கீரைகள் வந்து எப்பயுமே ஒரு நாலு அஞ்சு வகையான கீரைகள் என்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஏன்னா வாரத்தில் ஒரு த்ரீ டேஸ் வந்து கீரை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். அதுக்காகவே வந்து எங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய எல் கீரைகள்லாம் நான் வச்சுருக்கேன். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்கோங்க, எந்த பூச்சி வெட்டுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க கீரை வந்து நம்ம வெளியில் வாங்குறத அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா நிறைய மருந்துகள் தெளிப்பாங்க பூச்சி வருன்றதுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.